19 வருடங்களாகியும் இன்னை வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு மர்மம். ஆப்பிரிக்காவினுடைய ஆங்கோலா விமான நிலையத்திலிருந்து அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு விமானம் ஒன்று யாருமே இயக்காம தானா இயங்கி பறந்து செல்லுது. இந்த ஒரு விமானம் மர்மமாக மறைஞ்சிடுச்சு. இந்த ஒரு விமானம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதற்கு முதல் இந்த பதிவை காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Mysterious way channel. நம்ம சேனலுக்கு நீங்க வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலில் வெளியாகக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த பதிவை காணலாம். 2013ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி மத்திய ஆப்பிரிக்காவினுடைய ஆங்கோலான்னு சொல்லக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய அபாட்டேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமான நிலையம். இந்த விமான நிலையத்தில் அமெரிக்க ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு விமானம் ஒன்று வைக்கப்படுது. ஓஎஸ் 727 223 சொல்லக்கூடிய விமானம் வந்து நிறுத்தி வைக்கப்படுது. இந்த விமானம் வந்து தன்னுடைய வேலைகளுக்காக கொண்டு வரப்பட்டு முக்கால்வாசிக்கு மேல வேலைகள் முடிக்கப்பட்டு மீதம் காவாசி வேலை அந்த விமானத்துக்கு தனியாக பெயிண்ட் மட்டும் அடிக்க வேண்டிய நிலையில இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில திடீர்னு விமானம் ஒரு நாள் புறப்பட ஆரம்பிக்குது. விமான நிலையம் எல்லாமே பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கிற சமயம் இந்த ஒரு விமானம் தானாக நகர ஆரம்பிக்குது. இதை பார்த்தவங்க வந்து இந்த விமானத்தை நிறுத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்க. கட்டுப்பாட்டு மையத்துக்கும் அறிவிக்கிறாங்க. இப்படி இதுன்ற போது இந்த விமானத்தை யாருமே நிறுத்துற மாதிரி இல்லை. தானாகவே இந்த விமானம் வந்து நகர்ந்து ஓடு பாதையில ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் பறந்தும் செல்லுது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. விமானத்தை நிறுத்துறதுக்காக எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க, எதுவுமே முடியல. கட்டுப்பாட்டு மையம் உடனே இந்த விமானத்தை வந்து ரேடார் மூலம் தொடர்பு கொள்றதுக்கு முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ற சமயம் இவங்க வந்து ரேடார் மூலம் அதை தொடர்பு கொள்ற போது 14 நிமிடங்கள் மட்டுமே ரேடார்ல இந்த ஒரு விமானம் வந்து தெரியுது. அதற்கப்புறம் இந்த விமானத்திற்கான எந்த ஒரு சிக்னலும் இங்க கிடைக்கப்படல. அப்படி இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயம் இந்த விமானம் வந்து அட்லாண்டிக் கடற்பகுதி, அதாவது பெர்மியூடா பகுதிக்கு போகுது. அதன் பிறகுதான் இந்த விமானம் வந்து ரேடார்ல இருந்தே மறைக்குது. முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாம இந்த ஒரு விமானம் பறந்து செல்லுது. இதனால அந்த நாடே பரபரப்பா மாறுது. அந்த விமான நிலையத்துல பெரிய ஒரு குழப்பம் நிகழுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த விமானம் வந்து வெறுமனே ஆப்பிரிக்காவுக்கு சொந்தமான விமானம் கிடையாது, அமெரிக்க ஏர்லைன்ஸுக்கு சொந்தமானதுன்ற போது இவங்க வந்து ரொம்பவே பதற்றம் அடைகிறாங்க. அந்த ஒரு விமானத்துக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க, அமெரிக்கா நாட்டுக்கு இந்த விமானத்துக்கான பதிலை இவங்க சொல்லியே ஆகணும். இந்த சமயத்தில் இவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிற போது இந்த விமானம் பத்தின விசாரணைகளும் வந்து அதிகரிக்கிறது. அதே சமயத்தில் அமெரிக்காவினுடைய FBI வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து தலையிடுறாங்க. அமெரிக்காவினுடைய விமானம் வந்து அதுவும் ஒரு பாரிய விமானம். சாதாரணமாக அந்த விமானத்தை வந்து தனியாளால் இயக்கவே முடியாது. அப்படியான ஒரு விமானத்தை யார் எடுத்துட்டு போனாங்க, அதுவும் தானாக பறந்தது தான் எல்லாருமே பார்த்தாங்க. அந்த விமானம் ஒண்ணுக்கு யாருமே இருந்த மாதிரியும் இல்லை. இப்படி இருக்கிற சமயத்தில் அந்த விமானம் யாரால கடத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ற கோணத்தை தான் இந்த ஒரு கேஸை வந்து விசாரிக்க FBI வந்து தயாராகிறாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் FBI வர்றது வந்து ஆப்பிரிக்கா நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு இழுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களோட பொறுப்புல கொடுக்கப்பட்ட ஒரு விமானம் காணாம போகுது. இதுக்குள்ள FBIயும் வருது, அமெரிக்காவினுடைய தலையீடு நேரடியாக வரப்போகுது. இப்படி இருக்கிற சமயத்தில் ஆப்பிரிக்கா மேல ஒரு அபத்தமான பேர் ஒன்று சூட்டப்பட போகுது. இப்படி இருக்கிற சமயத்தில் அந்த ஒரு ஃபிளைட்டை கண்டுபிடிக்கிறதுல ஆப்பிரிக்க நாட்டு அரசாங்கமும் ஈடுபட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் FBIயும் தங்களோட விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க.
FBIயினுடைய விசாரணையில முதலாவது அவங்க கேட்கக்கூடிய விஷயம், இந்த ஒரு விமானத்துக்குள்ள கடைசியா யாருக்கு இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த விமான நிலையத்தார்களால சொல்லப்படக்கூடிய விஷயம், இந்த ஒரு விமானத்துல ஏற்படக்கூடிய பிழைகளை வந்து நீக்கிறதுக்காக இதற்கான மெக்கானிக் ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஜான். அதை விட விமான என்ஜினியர் ஒருத்தர் இருந்தார், அவர் ஃபென்சி ஃபால்ட்டின்னு சொல்லக்கூடியவர். இந்த ரெண்டு பேரும் தான் அந்த விமானத்துக்குள்ள இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ FBI இந்த கேஸை பார்க்குற போது இந்த ஒரு ஃபென் என்றவருக்கு வந்து விமானம் ஓட்ட கண்டிப்பாக தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் என்ஜினியருக்கு கண்டிப்பாக விமானம் ஓட்டுறதுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஜானுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் சாதாரணமான ஒரு மெக்கானிக் தான். இவருக்கு விமானத்தில் ஏதும் பிழைகள் இருந்தால் பார்க்க முடியுமே தவிர இந்த விமானத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான திறன் வந்து இவர்கிட்ட இல்லை. ஆனாலும் கூட ஃபென்னால வந்து இதை செய்ய முடியும். இப்படி இருக்கிற போதும் அங்கே காணாமல் போன அமெரிக்க விமானம் வந்து ஒரு சாதாரண விமானம் கிடையாது. அதை தனியாளால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கிற சமயத்தில் பெண் மட்டும் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியும்? இதற்கு பிறகு FBI என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பெண் ஜான்ன்றவங்களோட ஹிஸ்டரியை வந்து செக் பண்ணுற போது அவங்க மீது எந்த ஒரு சட்டவிரோதமான செயல்களோ இல்லை குற்றங்களோ பதிவு செய்யப்படலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் இவங்க ஏன் இந்த ஃப்ளைட்டை கடத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட பென் ஜான் மீதான இவங்களுக்கான சந்தேகம் வந்து தீரவே இல்லை. இதன் பிறகு ஒரு முடிவுக்கு வர்றாங்க, பெண்ணுக்கு தான் விமானம் ஓட்ட தெரியும், ஸோ பெண் தான் ஏதாச்சும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி இறுதி முடிவாக வந்து இவங்க பெண்ணோட குடும்பத்தை வந்து தங்களுடைய கஸ்டடிக்கு எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து அவங்க கிட்ட விசாரிக்கிற போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம், பல காலங்களாக வந்து நாங்கள் பெண்ணோட கதைக்கவே இல்லை, கிட்டத்தட்ட 5-6 மாதங்களுக்கு மேலே அவர் எங்களோட பேசவே இல்லை, எங்களோட தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆரம்பத்தில் பார்க்குற போது பெண் வந்து எந்த ஒரு குற்றங்களும் செய்யப்படலை, அவர் ஒரு சாதாரண மனிதனாக சரியாக தான் வாழ்ந்து வந்திருக்காரு. அதோட ஜானும் அப்படி தான் இருந்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த ஃப்ளைட்டை கடத்திட்டு போறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அப்படி இல்லைன்னா இது வேற யாராச்சாலையும் இந்த ஃப்ளைட் வந்து கடத்தப்பட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா எப்படி இந்த ஃப்ளைட் யாருமே இல்லாமல் பறக்க முடியும் இப்படின்ற பல குழப்பம் வந்து FBIயும் சரி ஆப்பிரிக்க அரசாங்கத்தையும் சரி போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாம எல்லாருமே குழம்பி போறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல அமெரிக்காவுக்கு ஆப்பிரிக்கா மீதான சந்தேகம் வந்து அதிகமாகிட்டே போகுது. இவங்க தான் ஃபிளைட்டை வந்து திருடி வச்சுக்கிட்டு எங்கேயுமே இந்த ஃபிளைட் இல்லை, அது மர்மமா மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அமெரிக்கா வந்து இவங்களை வந்து உளவு பார்க்கறதுக்கான வேலையை வந்து ஆரம்பிக்குது. இப்படி இருக்கிற போது அமெரிக்காவை சேர்ந்த பலர் வந்து இந்த ஒரு ஆப்பிரிக்கா பகுதிக்கு வந்து எல்லா இடத்துலையுமே இந்த ஃபிளைட் இருக்கா அப்படின்னு சொல்லி உளவு பார்க்கறாங்க. ஆனாலும் கூட கடைசியில அந்த ஒரு ஃபிளைட் ஆப்பிரிக்காக்குள்ள எங்கேயுமே இல்லை அப்படின்னு தெரிய வருது. இப்படி இருக்கிற பட்சத்திலையும் FBIயும் இன்னொரு பக்கத்துல விசாரணைகளை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு முடிவும் இல்லை. இறுதிக்கட்டத்தில் பெண்ணால வந்து இந்த ஒரு விஷயம் செய்திருக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களோட குடும்பத்தையும் வந்து விடுவிக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் 2013 நடைபெற்ற ஒரு விஷயம் இவ்வளவு காலத்துக்கு பிறகு இன்னைக்கு 2022 கிட்டத்தட்ட 19 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னை வரைக்கும் அந்த ஒரு கேஸ்ல எந்த ஒரு திருப்பமுமே இடம்பெறல. கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலான ஒரு உறவு பாதிக்கப்பட்டுச்சே தவிர அதை விடுத்து இந்த பிளைட்டுக்கான எந்த ஒரு விஷயமுமே இன்னை வரைக்கும் அறியப்படாமலே இருக்கு. இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, உண்மையிலேயே அந்த பிளைட்டுக்கு என்ன நடந்திருக்கும்? அந்த ஃப்ளைட் வந்து சாதாரணமாக நகர்ந்து அந்த ஓடுபாதையில இருந்து டேக் ஆஃப் ஆகுற வரைக்கும் அங்கே இருக்கிறவங்க எவ்வளவுதான் மறைச்சும் அந்த ஃப்ளைட்டை வந்து நிறுத்தவே முடியல.
அப்படின்னா அந்த ஃப்ளைட்டுக்குள்ள உண்மையிலே இருந்தவங்க யாரு? ஜான் பென் இவங்க ரெண்டு பேருமே இருந்தாங்கன்னு சொல்லி அங்க இருக்கிறவங்களால சொல்லப்படுது. ஆனாலும் கூட அவங்க எந்த ஒரு குற்றத்தையும் முன்னர் செய்யல. இப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க எதற்காக ஃப்ளைட்டை வந்து கடத்திட்டு போகணும்? அப்படி அவங்க கடத்தலன்ற பட்சத்தில் யார் இதை கடத்தியிருப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஃப்ளைட் வந்து ரேடார்ல வந்து 14 நிமிடங்கள் தான் தெரியுது. அதுவும் அட்லாண்டிக் கடற்பகுதிக்கு போற போது அந்த விமானத்தை காணல அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கிற போது இந்த ஃப்ளைட்டுக்கு என்னாச்சு, இதை யார் கடத்தினாங்க, இது எதுவும் அமானுஷ்யம் சார்ந்த விஷயமா இருக்குமா? இது பத்தின உங்க கருத்தை கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல தெரியப்படுத்து. நிச்சயமா இந்த ஒரு காணொலி சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். இது போல பல சுவாரஸ்யமான காணொலிகளை நீங்க பார்வையிடணும்னா நம்ம மிஸ்டீரியஸ் வே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலோட டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியுடன் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.